Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இது ஃப்ரைடே மார்னிங் மினி விலாக் தான். எப்பொழுதும் போல் அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து நிலைவாசலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கள்லாம் காஞ்சி போயிருந்தது. அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு வாசலில் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா வாசல் வந்து நீங்கள் சாணம் போடுவீங்களா இல்லை மஞ்சள் தண்ணி தெளிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுதுமே நான் சாணம் தான் போடுவேன். பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் நிறையா இருக்கும், மாடு வளர்ப்பாங்க. அங்கே வந்து சாணம் இருக்கும். அது வந்து எடுத்து வந்து வச்சுட்டு டெய்லிக்குமே பார்த்தீங்கன்னா சாணம் தான் வந்து வாசலுக்கு வந்து போடுறது. அப்புறம் வந்து சிம்பிளாக வந்து கோலம் போட ஆரம்பிச்சுட்டேன். இன்றைக்கி கோலம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கோலம் நினச்சி போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் எனக்கே ஒரு ஆச்சரியம். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஸ்டார்டிங்கில் கோலம்னு போட ஆரம்பித்து கொஞ்சம் நம்ம கற்றுப்போம் இல்லையா? அப்போ வந்து இந்த கோலம் தான் பெரிய கோலம் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கோலம்னா இந்த கோலமாக தான் இருக்கும். புள்ளி வச்சு பதினஞ்சு புள்ளி வச்சு எட்டு புள்ளியில் நிறுத்தி இந்த ஆறு வந்து ஆறு ரோஸ் வந்து இருக்கிற மாதிரி செ சென்டரில் வந்து ஸ்டார் இருக்கிற மாதிரி வந்து போடுவோம். அது அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வரவே வராது. அந்த ஸ்டார்லாம் பார்த்திங்கன்னா கோணலாக அங்கே ஒரு புள்ளிமா இங்கே ஒரு புள்ளிமா, அந்த ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ நெளிஞ்சு போன ரோஸ் மாதிரிலாம் வரும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. அது போடும்போதே எனக்கே சந்தோஷம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு தாமரை கோலம் தான் போடலான்னு சொல்லிட்டு புள்ளி வச்சேன். அது போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலாச்சு, மறந்தே போயிருச்சு. அப்புறம் பதினஞ்சு புள்ளி வச்சு எட்டில் நிறுத்திட்டேன். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். உண்மையிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. எனக்கே என்னை பற்றி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சின்ன வயசில் அந்த கோலம் போடும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வரவே வராது. அந்த ஸ்டார்லாம் பார்த்திங்கன்னா நெளிஞ்சு நெளிஞ்சு இந்த மாதிரி போகும். அப்புறம் வந்து எனக்குள்ளேயே நான் வந்து சரி பரவாயில்லன்னு தட்டி கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த கோலம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான இந்த ஆறு ரோஸ் இருக்கிற மாதிரியான ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். அப்புறம் அமுதா சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா கோலம் வந்து போடுறத கொஞ்சம் கிட்ட கேமரா எடுத்து வச்சு வைங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து வாசல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சரியாக நம்ம தரை போடலை, சும்மா அந்த கல் தான் வச்சு வந்து போட்டுட்ருக்கேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த பைப் லைன் கொடுக்கும்போது அந்த தரை எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டாங்க. அதனால் சும்மா கல் இப்போதைக்கு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துக்குள்ளெல்லாம் எப்படியாவது தரை போட்டுடணும் நீட்டாக. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்ட கேமரா வச்சு நீட்டாக அந்த கோலம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆசை. ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்து கதவெல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு பூஜை அறைக்கு வந்து சாமிக்கு போட்டாக்கெல்லாம் பழைய பூக்கள் எல்லாமே இருந்தது, அது எல்லாமே எடுத்து விட்டுட்டு உதிரி பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நமக்கு தெருவுக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவாங்க. அந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள்னால் வியாழன் திங்கள் அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துடுவாங்க. முன்ன ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்துடுவாங்க. அது வந்து வாங்கி வச்சுக்கிறது. அது வந்து கட்டி விட்டுருவேன். கட்டிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு சாமி ஃபோட்டோஸ்க்கு அப்புறம் தலைக்கெலாம் வந்து எடுத்து வச்சுக்கிறது. அது மாதிரி எப்பொழுதும் போல் ஃபோட்டோஸ்க்கெலாம் பூக்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா காலையில் வந்து எழுந்திக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு ஒரு விலாகில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விலாக்லையுமே நான் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் சரி, நீங்கள் கேட்டதுக்காக வந்து இந்த விலாகில் வந்து சொல்கிறேன். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும் இந்த நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு பழகுறதுனால. அது வந்து நம்மளோட கர்ம வினைகளையே வந்து போக்குன்னு சொல்லலாம். அதிகாலை நேரத்தில் எதற்காக நமக்கு வந்து தூ சில பேர் வந்து எழுந்திரிச்சிருவாங்க கண்ட்ரோல் பண்ணி தூக்கம் வந்து. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த மூணு மணி மூன்றரை மணிக்கெலாம் அப்படியே ஏன்டா எழுந்திக்கணுமா அப்படிங்கிற மாதிரி யோசனை வந்து அப்படியே தூக்கம் கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் நேரம் மூணு மணிக்கு பார்த்துட்டு மூன்றரை மணிக்கு எழுந்திக்கலாம், மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு நாலு மணிக்கு எழுந்திக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அந்த நாலு மணிக்கு மேலே எப்பொழுதுமே தாண்ட விட மாட்டேன். இதுக்கு மேலே நம்ம தூங்கினோம்னா சரி வராதுன்னு கரெக்டாக அந்த மூணு ஐம்பது நாலு மணிக்கெலாம் எப்போதுமே எழுந்திரிச்சிருவேன். கொஞ்சம் வந்து எழுந்திரிச்சே ஆகணும் அப்படிங்கிற பொழுது மூன்றரை மணிக்கு சில நேரம்லாம் எழுந்திரிச்சிருவேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளேயே நம்ம வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருந்துக்கணும். அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு மட்டும் பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையிலே நல்ல விஷயங்கள் நிறைய நம்ம வந்து பார்க்கலாம். அந்த கர்ம வினைகள் தான் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து மேக்ஸிமம் முழிக்க விடாது. நீ வந்து எப்படி எழுந்திக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ம வினையானது நம்மளை வந்து அப்படியே கொண்டு போய் தூக்கத்தில் வந்து ஆழ்த்தும். அதையும் மீறி நம்ம வந்து லைஃப்பில் சாதிக்கணும், நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னு வச்சுட்டு நம்ம ஒரு வைராக்கியத்தோடு எழுந்துச்சோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக லைஃப்பில் நல்ல ஒரு நிலைக்கு வந்து போகலாம். என்னோடய லைஃப்லேருந்து நான் லைஃப்பில் வந்து நான் வந்து நிறைய வந்து கற்றுக்கிட்டேன் அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறதுனால. மனசுமே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே ரொம்ப வந்து யோசிக்கவே தோணாது. இப்போ ஒரு கஷ்டம் வந்தாலுமே அது வந்து ஃப்ரீயாக வந்து மைண்ட் வந்து எடுத்துகிட்டு போகும், இது வந்து சமாளிச்சுக்கலான்னு. அப்படி வந்து ஒரு சூழ்நிலை நமக்கு கிடச்சிதுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது தானே, அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எழுந்திக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அந்த நேரத்தில் நம்மளே வந்து அதான் சொல்கிறேன்னே, எழுந்திக்க விடாது அந்த அந்த நேரத்தில். நம்ம அதை மீறி வந்து எழுந்திரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து லைஃப்பில் வந்து பார்க்கலாம். அதனுடைய பலன்கள்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து எதையோ நோக்கி வந்து நம்ம நல்லா இருக்கணும், அடுத்தவங்க வந்து நமக்கு ஆறுதல் கொடுப்பாங்களா, அடுத்தவங்க காசு பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எந்நேரமும் வந்து சார்ந்தே இருக்கோம். ஆனால் வந்து நமக்கு நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிடைக்கணும், நம்மளாலேயும் முடியும், நம்ம அடுத்தவங்கள யாருமே எதிர்பார்க்கக்கூடாது, நம்ம இதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரம்தான். நான் சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா கெவுளியும் அடிக்குது. அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மனசு வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து போட்டி பொறாமையோடு சிந்திக்க வந்து தோணாது. அது மனுஷனுக்கு இல்லாமல் இருந்தாலே பெரிய லைஃப்பில் நம்ம வந்து சாதித்த மாதிரி தான். நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ளேயே வந்து நம்ம சில நேரம் நினைப்போம் இல்லையா, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளோட மைண்ட் தாட்லாம் ஏன் இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் நினைப்போம் இல்லையா. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக மாற்றிடும். அடுத்தவங்கள பற்றின ஒரு போட்டி போட்டி பொறாமை இருக்காது. நம்ம லைஃப்பு நம்ம எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரம் வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். சில பேரும்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து எப்பொழுதுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சிடுவேன். மூன்றரை மணிக்கு மேக்ஸிமம் எழுந்து எழுப்பு முழிப்பு வந்துடும். எழுந்திரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஐம்பது அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து எழுந்திரிச்சிடுவேன். இந்த பிரபஞ்சம்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா இயற்கையை தான் சொல்கிறோம். இந்த இயற்கை தான் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம். அதனோடு நம்ம வந்து ஒன்றிணைந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம வேண்டுதல்களை வந்து அப்படியே ஃப்ரீயாக நம்ம மைண்டை வந்து வச்சுக்கிட்டு நமக்கு வந்து அப்படியே நெருடலாக நம்ம வந்து அந்த இயற்கையோட அந்த பிரபஞ்சத்தோட பேசணும். எனக்கு வந்து இவ்வளவோ என்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டை வந்து அப்படியே ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து அப்படி கேட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து நடக்காதுன்னு நம்ம எப்போதுமே சொல்லவே முடியாது. கண்டிப்பாக நடந்தே தீரும். என்னுடைய லைஃப்பில் நான் வந்து நான் வந்து நிறைய வந்து தெரிஞ்சிருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நிறையா சிஸ்டர்ஸ் வந்து பலனடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறத பற்றி அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ சில பேருக்குலாம் அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்கும், நான் இருட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சி இந்த வெளியிலலாம் வந்து வேலை பார்க்கணுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எழுந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷப்னா என்ன, மூஞ்சி கால் கையெல்லாம் கழுவிட்டு நம்ம வந்து நம்மளுடைய தேவைகள் என்னவோ அது மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து கேட்டாலே போதும், கண்டிப்பாக வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து எல்லாருடைய எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு என்னது இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு அந்த அதிர்வலைகள் கதிர்வீச்சு எதுவுமே வந்து அந்த மேலே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காது. ஆனால் நம்மளை மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு மணிக்கு எழுந்துச்சு பிரம்ம முகூர்த்த நேரம் வேலையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான அவங்க வந்து எழுந்துச்சி வேண்டுதலெல்லாம் வைக்கும்போது அது வந்து பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாக தான் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற பொழுது நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த வீடியோ விழாக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிகாலையிலேருந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கு வந்து ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக எப்போதுமே அவன் கையை வந்து கடிச்சு விட்டுருவான். அதை தான் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து சாப்பாடு வந்து கொடுத்தேன்.
அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் வந்து செவ்வரளி வந்து கட்டிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு தான் போகலான்னு. மதியம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தேன். மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியிலே சாப்பிட்டுட்டு வந்து வந்தாச்சு. இந்த வீடியோ விலாக் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்கை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்ல சொல்ல தான் இன்னும் நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் நான் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதனால வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது. லைக்கு கொடுத்தோம்னா நிறைய பேருக்கு வந்து யூடியூப் வந்து நம்மளோட சேனல் வந்து காமிக்கும். அதுக்காக தான் லைக் கொடுங்கன்னு சொல்கிறது. வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு ஒரு வீடியோ விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.